எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ். ரொம்ப நாளாச்சு தமிழ் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம சுரதாவை பற்றி பார்க்கலாம். அவர் யார், அவருக்கு என்ன பேர் அப்படின்றத பற்றி சும்மா லைட்டாக கொஞ்சம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதில் வெற்றி பெற அப்படின்ற ஒரு ஒரு செயல் பகுதி அவர் எழுதியிருக்காரு. அதிலிருந்து அவருடைய குறிப்புகளை மட்டும்தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். துறைமுகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுரதா. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ப்பா, யாரும் சரியாக பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? துறைமுகம் என்னும் நூலின் ஆசிரியர் சுரதா. ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. துறைமுகம் நூலின் ஆசிரியரும் சுரதா தான். ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. சுரதாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன், இராச கோபாலன். சுரதாவின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இராச கோபாலன். சுரதா பாரதிதாசனின் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை எவ்வாறு மாற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தின தாசன். சுரதா பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை எவ்வாறு மாற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தின தாசன். அடுத்தது முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட இதழ் என்ன இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவியம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுரதா சுப்பு ரத்தினதாசன். சுரதாவின் விரிவாக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுப்பு ரத்தின தாசன் என்பதன் சுருக்கமே சுரதா. ஓகேங்களா? சுப்பு ரத்தின தாசனின் சுருக்கம் சுருக்கம் தான் சுரதா. அவருடைய குறிப்புகள் தான்ப்பா இது. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவியம். சுரதா தமிழக அரசின் டேஸ் விருதினை பெற்றுள்ளார். சுரதா தமிழக அரசின் டேஸ் விருதினை பெற்றுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருதினை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா. இதில் வெற்றி பெற என்று நூலின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா சுரதா. சரிங்களா? அடுத்தது இடையீடு அப்படின்ற ஒரு செயல் பகுதி. அதில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சி மணி அப்படிங்கிறவர் தான் இடையீடு என்ற நூலின் ஆசிரியர். குறியீடுகளை கொண்டு அமைந்த கவிதை இடையீடு. குறியீடுகளை கொண்டு அமைந்த கவிதை இடையீடு. இடையீடு என்னும் கவிதையின் ஆசிரியர் சி மணி அப்படின்னா சி பழனிச்சாமி. அவருடைய பெயர் சி மணி அப்படின்ற ஃபுல் பெயர் பார்த்திங்கன்னா பழனி சி பழனிச்சாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் டேஸ் இதழில் இவரது கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து என்ற இதழில் இவருடைய கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தது. சி மணி நடத்திய சிற்றிதழின் பெயர் நடை. சி மணி நடத்திய சிற்று இதழின் பெயர் நடை.